இந்த நாட்டுக்கு முதல் அத்தியாவசியம் என்னன்னு கேட்டால், நான் டெவலப் ஆகிறதுக்கு முதல் இந்த 5000 ரூபா காசை ரத்து செய்யணும். முதல் இந்த 5000 காசை ரத்து பண்ணுனா மட்டும்தான் கருப்பு பணமெல்லாம் வெளியே வரட்டும். இப்போ நீங்கள் கேட்டீங்க வந்து கல்விக்கு வந்து இது அவசியமா இல்லையான்ட்டு, ரெண்டுமே எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டுமே எடுத்துக்கலாம் கேட்டால், இப்போ வந்து அவர் ஊழலை தேடுற டைமுக்கு பின்னுக்குள்ளவங்க வந்து சப்போர்ட் ஒன்று கொடுத்துருந்தா அவங்களும் 2 பேர் 3 பேர் ஆகிருந்தா சப்போர்ட் போயிருக்கலாமே. நீங்கள் என்ன செய்கிறீங்க? கெடுக்கத்தான் பார்க்கணும், கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. இப்போ அதே மாதிரி நாங்களும் ஒரு நல்ல விவசாயிகள். இப்போ எங்களுக்கு பின்னுக்கு இந்த ஜெயிலில் உள்ளவங்க 5000 பேரோ எங்கள் பின்னுக்கு அனுப்பி கவர்மெண்ட் எங்களுக்கு தான் வந்து ஃபெசிலிட்டிஸை கொடுத்தா நாங்கள் இலங்கை கடை கட்டுறதுக்கு நாங்கள் முன் வருவோம்ல. எங்களோட எக்ஸ்போர்ட் வெஜிடபிள் கல்டிவேஷன் எங்களோட எக்ஸ்போர்ட்டும் நாங்கள் ஒன்று கொண்டு வருவோம்ல. அப்போ அந்த நாட்டில் இருந்து டொலர் வர வேண்டிய விஷயத்த நாங்கள் சாமானை கொடுத்து சாமானை வாங்கலாமே. முக்கியமானது இப்போ நம்ம நாட்டுக்கு தேவை முதல் $5000 ரத்து செய்யணும். ரத்து செஞ்சால் நம்மகிட்ட இருக்க கருப்பு பணமெல்லாம் வெளியாயிரும். அப்போ நாட்டிட போய் எவ்வளோ நம்மகிட்ட கெப்பாசிட்டி பணம் இருக்குன்னு தெரியும். 5000 என்னைக்கு வந்துச்சோ நாடு குட்டிச்சோரா போச்சு.